2025ஆம் ஆண்டை நாம் எல்லாம் வரவேற்க இருக்கிறோம். வரும் ஆண்டு நமக்கு எல்லாம் நல்லதாக அமைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். மாநில தலைவர் அவர்களை இருக்கைக்கு வருமாறு உங்களை தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐந்தாவது ஆண்டை தொடங்க இருக்கும் வேளையில் நமது சங்கம் சீரும் சிறப்புமாக நம்மளை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் ஆற்றல் மிகு தலைவர், போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் திரு KVS அவர்களுக்கும், செயலாளராக அமைந்திருக்கும் நமது மாநில செயலாளர் ஒய் கண்ணன் அவர்களுக்கும், மாநில பொருளாளர் எஸ் உதயசங்கர் அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் அன்பழகன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவருக்கும் மாலைக்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யூடியூப் சேனல்களையும் மற்றும் எல்லா இதுலையும் நமக்கு வந்து சங்கத்தை பத்தி நமக்கு தெரிஞ்சுன்னு இருக்கோம். இன்னைக்கு ஒருத்த ஒருத்தரா நம்ம சங்கத்தை வந்து தேடி நம்ம சங்கத்துல இணையத்துக்கு பல பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா இருக்கிறது. மற்றும் நம்ம கல்லுக்காக ஒரு தலைவர் ஒருத்தர் போராடி கொண்டிருக்கார், நல்லசாமி. அவர் வந்து அந்த கல்லுக்காகவே போராடி கொண்டிருக்கார். அவர் நிறைய இடத்துல வந்து ஆதாரமாக சொல்லியிருக்கார், நம்ம கல் வந்து போதை பொருளே கிடையாது, இது வந்து ஒரு நம்ம தாய்ப்பாலை போன்ற ஒரு அமுதம், உணவுப் பொருள் இருக்கு, உணவுப் பொருள் தான், இதுவும் ஒரு உணவுப் பொருள் தான் சொல்லிட்டு பண்டைய காலத்திலிருந்து நம்ம வரலாறு சொல்லுது. நம்ம இன்னைக்கு நம்ம ஏற்படுத்துறது கிடையாது. இந்த கல்லை வந்து நம்ம கண்டிப்பா நம்ம வந்து இறக்கத்துக்கு அனுமதி கிடைக்க போராடணும்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் பேசியிருக்காரு. அவர் நல்லசாமி போராடி இருக்காரு. அதனால வந்து நம்ம வருங்காலத்துல வந்து நம்ம என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு மேலான ஆலோசனைகளை இங்கு வரவேற்கப்படுகிறது. பேச விரும்புவோர் ஒருத்தர் ஒருத்தராக வந்து மேலே ஏறி ஃபர்ஸ்ட் ஆலோசனைகளை வழங்கலாம்.